துலாம் ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றதையும் அதனுடைய பலன்களும் எப்படி இருக்குன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் தொடங்கும் பொழுது கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மாத கோள்களாகப்பட்ட புதன் மீனத்திலும், சூரிய பகவான் 15ஆம் தேதி வரைக்கும் கும்பத்திலும், மீண்டும் அவர் மீனத்தில் மீதி 30ஆம் தேதி வரைக்கும் 15 to 30ஆம் தேதி வரைக்கும் அங்க இருப்பாரு. செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிதுனத்திலும், இதுல சுக்கிரன் உச்சம் பெற்று மீனத்தில இருக்கக்கூடிய அமைவும், பிளஸ் சுக்கிரனும் குருவும் பரிமாற்ற யோகத்திலும் இந்த அமைவு உங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு ஹை கிளாஸான அமைவு. ஏன்னா உங்க லக்னா, அதாவது உங்களுடைய ராசியினுடைய அதிபதி, ஒருவேளை நீங்க துலாம் லக்னமும் பிளஸ் துலாம் ராசியுமாக இருந்தால் இந்த சுக்கிரன் ஒரு நல்ல ஆற்றலை கொடுப்பார். அப்படி ஒரு ராசியினுடைய அதிபதியை உச்சம் பெறுவது மிகச்சிறந்த அமைவு. அந்த அமைவு ஒருத்தருக்கு இருந்தால் தன்னை சுத்தி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகும், தன் எடுக்கிற முயற்சிகள் தெளிவா இருக்கும், ஏதோ ஒரு சில நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தன்னை வந்து அடையும். ஏன்னா துலாம் ராசி அன்பர்கள் மிகுதியான மன உளைச்சலை அடைஞ்சு வந்திருக்கிறீங்க. ஹார்ட் ஒர்க் நிறைய பண்ணீங்க, கடின உழைப்பாளியா இருந்தும் மிகுதியான உங்க தகுதிக்கு மீறிய ரிஸ்க் எடுத்தும் கூட சக்சஸ்ஃபுல் அடைய முடியாத மன அழுத்தங்களுக்கு ஆளாகி நின்று இருக்கீங்க. இதனால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கக்கூடிய சூழல், அது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சூழலில் பாதிக்கப்பட்டிருக்கலாம். துலாம் ராசி என்பவர்கள் கடந்த காலகட்டங்களில் எந்தெந்த விதத்துல பாதிப்புகள் அடையக்கூடாதோ அவ்வளோ பிரச்சனைகளையும் சந்திச்சு வந்துட்டீங்க. ஒரு புறம் அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி. அந்த பஞ்சம சனி முடியக்கூடிய தருணம் இப்போ இருக்கிறதுல இந்த ஐந்தில் சனி இருந்தால் நிம்மதி கெட்டு போயிடும், மன அமைதி இருக்காது, மன உளைச்சல். ஏன்னா அஷ்டமத்தில் குரு சொல்லணுமா, அப்போ என்ன ஆகும்? இனம் புரியாத பயம், பதட்டம், ஏதோ ஒரு படபடப்பு. நாம எங்க சக்சஸ்ஃபுல் அடைய முடியுமா, இவ்வளவுதானா, நம்மளால அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமா? நல்லா தெரியும் உங்களுடைய திறமை என்ன, உங்க டேலண்ட், உங்க ஆற்றல் என்னன்னு தெரியும். பட் ஆனா அதற்குரிய ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கும். அப்போ இந்த சூழல் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா இங்க இது எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களை ஆக்டிவேட் பண்ணுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி பிளஸ் இப்போ பஞ்சம சனி. கிட்டத்தட்ட 5 வருஷமா ரொம்ப சிரமங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஒரு விதத்துல பாதிப்பு இல்லை, பல விதத்துல பாதிப்புகள், பல்வேறு விதமான பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க, பல விதமான இழப்புகளையும் சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. இதனுடைய விளைவுகள் இன்னைக்கு நிறைய கடன் சுமைகள் ஒருபுறம், குடும்ப ரீதியில பல்வேறு விதமான மன குழப்பங்களுடன் பிரிவினைகள், மனசுக்கு பிடிச்சவங்களை பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலைகளும், இதனால நீங்க டோட்டல் டைவர்ட் ஆகி உங்க வேலையவே உங்களால செய்ய முடியாத அளவுக்கு, எதுலையும் ஒரு நல்ல கான்சென்ட்ரேஷன் இல்லாத அளவுக்கு, ஒரு சில உண்மையை சொல்லணும்னா படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், இங்க யாரையும் திருப்திப்படுத்த முடியல, திருப்திப்படுத்தணும்னு நினைச்சா நாம தான் முதல் முட்டாளாயிடுவோம்ன்ற அளவுக்கு சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா இப்ப பிரச்சனை என்னன்னா, இதுல இருந்து மீண்டு வெளியில வரத்துக்கு உண்டான ஒரு நல்ல வழி பிறக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்புகள், அந்த எதிர்பார்ப்புகள் குரிய ஒரு வாய்ப்பு இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு கிடைக்குது. சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும் பொழுது நிறைய பேருக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் உண்டாயிடும். அதுலயும் ரொம்ப நாளா நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இப்ப எனக்கு சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்ற அளவுக்கு, எக்ஸாம்பிள் ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா ரொம்ப நாளா முடிக்க முடியாம அது இப்போ உங்களுக்கு கன்வெர்ட் ஆயிருக்கும். அருமையான விதத்துல நினைச்சதோட ஒரு படி மேலாகவே அந்த வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். ஏன்னா இந்த சுக்கிரன் உச்சத்துக்கு வந்ததுல இருந்து அந்த பாசிட்டிவ், அதுலயும் இப்போ உங்களுக்கு குரு சூரியன், அந்த சூரியன் உங்களுக்கு எங்க இருக்கிறாருன்னா ஐந்தில் இருக்கார். ஐந்தாம் பாவத்துல சூரியன் வரப்போ கரெக்டா அந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதியே அவர் வந்து பாத்தீங்கன்னா, சாரி மார்ச் இல்ல, உங்களுக்கு வந்து பிப்ரவரி 15ஆம் தேதியில இருந்தே அந்த சூரியன் அந்த இடத்துக்கு வந்துட்டு இருப்பார். அப்ப இதெல்லாம் பாசிட்டிவ் தான். இந்த நேரத்துல அதற்குரிய முயற்சிகள் எடுத்தால் சிலருக்கு வீடு வாங்கக்கூடிய அமைப்பும், சிலருக்கு பூமி வாங்குறதுக்கு உண்டான ஒரு முயற்சியும், சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். எவ்வளவு முயற்சி எடுத்து உங்க வாழ்க்கையில் நீங்க அடியெடுத்து வச்சாலும் உங்களை சுத்தி ஒரு தேவையில்லாத சில நெகட்டிவ் பிரச்சனைகள் இதற்கு முன்னாடி இருந்திருக்கும். ஏன்னா நீங்க பர்ஃபெக்டா ஒவ்வொன்றையும் செய்வீங்க, ஆனா நீங்க செய்தால் நீங்க சக்சஸ் ஆயிடுவீங்கன்னு சொல்றவங்களை விட உங்களுடைய குறைகள் எடுத்து உங்ககிட்ட சொல்லி உங்களை வந்து டவுன் பண்ணக்கூடிய நிலைக்கு ஆளாக்கிடுவாங்க. இந்த மாதிரியான சில பாதிப்புகளை சந்திச்சு உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பத்தி தேவையில்லாத வீண் பழிகளும் அபாண்டமான குற்றச்சாட்டுகளையும் மனசுல எதையும் போட்டுக்காம உங்களுடைய இலக்கை நோக்கி மட்டுமே நீங்க பயணம் செஞ்சீங்கன்னா போதும். கண்டிப்பா சொல்றேன், தொழில் ரீதியில் ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க. ஏன் இதை இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்ல வரேன்னா, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி உங்களுக்கு ஆறாம் வீட்டில, 12ஆம் வீட்டிற்கு அதிபதி ஆறாம் வீட்டில, அந்த ஆறாம் வீட்டில உங்களுடைய ராசியினோட இணைஞ்சு உச்சம் பெற்று அஷ்டமாதிபதியும் பிளஸ் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் பரிமாற்ற யோகத்தில் இருக்காங்க. திடீர் திருப்பங்கள் உண்டாகும். அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தினால் பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். அதுலயும் வேலையில ஒரு நல்ல கான்சென்ட்ரேஷன், இத்தனை நாள் வேலையில செலுத்த முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. நல்ல நல்ல ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுத்தும் அதை 99% முடிச்சு 1%ல அது உங்களுக்கு தவறி போயிருக்கும். அந்த 1%ல டிராப் ஆனதுனால சம்மந்தமே இல்லாதவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இப்படியெல்லாம் நிறைய மிஸ் பண்ணி வருத்தப்படக்கூடிய நிலைமைகள்லாம் ஆளாயிருந்திருப்பீங்க. செய்த வேலையே உங்களுக்கு இவ்வளவுதான் டைம், இதுக்கு மேல் நீங்க வேற எங்கேயாவது வேலையை பார்த்துக்குங்கன்னு சொல்ற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சு இருப்பீங்க. அதற்குரிய முயற்சிகளுக்கு வெவ்வேறு வேலைகளுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து அதுவும் கை கூடலை என்ற ஒரு மன வருத்தம், வாழ்வாதாரம் பாதிச்சிடுமோ, அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்க முடியாம போயிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இதிலிருந்து மீண்டு வெளியில வர்றதுக்கு இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டும். 2025 வருடத்தில் ஆகக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாக்கும். அதுல sani peyarchi இருக்கிறதுலே துலாம் ராசிக்கு டாப் லெவல்ல மேன்மை அளிக்க போகுது. அதை அடுத்த காணொலியில அந்த sani peyarchi பத்தி நான் உங்களுக்கு பல விவரங்களை சொல்ல போறேன். அதை நீங்க கேட்டு அதை சார்ந்த மூமெண்ட்டை உண்டாக்குறீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான அமைவுகள் உண்டாகும். ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழிலையும் சரி வேலையிலையும் சரி இந்த மார்ச் மாதத்துல சில மாற்றங்கள் பிறக்கும், தடைகள் நீங்கும். சில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட நெருங்கி வரத்துக்கு உண்டான அமைவுகள் உண்டாகும். மற்றவர்களுடைய பார்வை உங்க மேல விழும். சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறதுனால நிறைய மாற்றங்கள் பிறக்கும். ஜவுளித்துறையிலையும் சரி, டெக்ஸ்டைல்ஸ் அந்த நெசவு சம்பந்தப்பட்ட மிஷினரி, அதே போல வாகனத்துறை, அது ஓட்டுநரா இருந்தாலும் சரி, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். நான் சாதாரண வேலையில் இருக்கிறேன், கூலி வேலையா இருக்கிறேன், எனக்கு வந்து என்னுடைய சம்பாத்தியம் பத்தல, மீண்டும் மீண்டும் எனக்கு கடன் தான் அதிகமாகுது அப்படின்ற ஒரு மன அழுத்தத்துல இருக்கிறவங்களுக்கு சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஒரு தொழில், சிறு குறு தொழிலே செய்யற வாய்ப்புகள் பிறக்கும். இல்லைன்னா நீங்க செய்யற வேலையை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகும். இல்லைன்னா வேறொரு இடத்துக்கு மாற்றங்கள் கிடைச்சி சம்பள ஊதிய உயர்வு கிடைக்கும். இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா நீங்க பெற்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில தடைப்பட்ட விஷயங்களும் தடையா இருக்கக்கூடிய விஷயமும் சரி, நடக்காம சில எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய வேலை சுபகாரியம் சார்ந்த அமைவுகள் கைகூடி வரக்கூடிய நேரமா இது இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், குழப்பங்கள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகளை அடையக்கூடிய நேரமா இருக்கும். நீங்க புது புது முயற்சிகள் திடீர்னு யோசிச்சு கமிட்மெண்ட் பண்ணி சடனா ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு உண்டாகும். கவலைகள் வேண்டாம். சக்சஸான ஒரு கால அமைவுகள் வரக்கூடிய காலகட்டங்கள். குறிப்பா 2025 வருடத்துல உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான கிரக அமைவுகள் 100% அதை மனசுல வச்சு நீங்க போல்டா இறங்குங்க, தன்னம்பிக்கையோட இறங்கி செயல்படுங்க, ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். ஏன்னா இதற்கு முன்னாடி மூவ் பண்ணும் பொழுது சில ஃபெயிலியர்ஸால நம்ம என்ன ரிஸ்க் எடுத்தாலும் அது டிராப் ஆகுது, அதனால இதை மட்டும் நான் எப்படி போய் பண்றதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கலாம். அதெல்லாம் எதுவும் நினைக்க வேண்டாம். முழு முயற்சியுடன் இறங்கினால் ஒரு நல்ல இலக்கு அடைவீங்க. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய ராசிக்கு குறிப்பா 12ஆம் வீட்டிற்கு அதிபதி புதனும் 6ஆம் வீட்டில நிற்கிறாரு.
அஷ்டமாதிபதியும் ஆறாம் வீட்டில் நிற்கிறாரு. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். அஷ்டமா ஸ்தானத்தில் ஆறாம் வீட்டிற்கு அதிபதி நிற்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு திடீர் மாறுதல்கள் கிடைக்கும், திடீர் சேஞ்சஸ், லைஃப்ல திடீர் டேர்னிங் கிடைக்கும். லைஃப் பார்ட்னர் சடனா உங்களுக்கு ஒரு பிடிச்ச மாதிரி அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு வந்து அந்த வேலையில இருக்கக்கூடிய சில பாதிப்புகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் உண்டாகும். உங்ககிட்ட ரொம்ப வேலை வாங்குவாங்க, உங்களுக்கு ஒரு லீவு கூட கொடுக்காத அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்கி இருப்பாங்க. பட் ஆனா உங்களோட குறைந்த ரிஸ்க் எடுக்கிறவங்களுக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் கிடைக்கும். ஆனா நீங்க தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அதற்குண்டான பலனும் இங்க இல்லாத ஒரு மன உளைச்சல் இருக்கும். கண்டிப்பா அதற்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். மொத்தத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல அமைவுகள் மட்டும் கிடையாது. 60 வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு குடும்ப ரீதியிலையும் சரி, பிள்ளைகளுடைய அரவணைப்பும் சரி, எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். குடுக்கல் வாங்கல் கொடுத்த பணம் வரலையேன்ற வருத்தம் இருந்தால் அதுவும் உங்களை வந்து அடையும்.